Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவுடனான வர்த்தகத்தில் இனி ஈடுபட போவதில்லை ட்ரம்ப் தெரிவிப்பு. உக்ரைனுடன் தொடர்ந்து அமைதி பேச்சுவார்த்தை நடத்த தயார் புடின் அறிவிப்பு. பாகிஸ்தான் திடீர் வெள்ளம், மூன்று நகரங்களுக்கு எச்சரிக்கை, அதிகரிக்கும் உயிர் பலிகள். அடுத்த வாரத்துக்குள் காசாவில் போர் நிறுத்தம் அறிவிப்பு வெளியிட்ட ட்ரம்ப். ஈரான் தாக்குதலை ஹிரோஷிமா நாகசாகியுடன் ஒப்பிடுவதா ட்ரம்ப் மீது ஜப்பான் பாய்ச்சல். இஸ்ரேல் மீது ஏமன் ஏவுகணை தாக்குதல். முட்டாள்தனமான அறிக்கைகளை நிறுத்துங்கள், ட்ரம்பிற்கு I R G C கடுமையான எச்சரிக்கை. இஸ்ரேலை விமர்சனம் செய்த ஈரான். பஸ் மீது லொரி மோதி கோர விபத்து, பத்தொன்பது பேர் உயிரிழப்பு. பாகிஸ்தானில் செல் தாக்குதல், ஐந்து குழந்தைகள் உட்பட பதினான்கு பேர் படுகாயம். தொடர்வென விரிவான செய்திகள். ஜனாதிபதி ட்ரம்ப் அமெரிக்காவின் அண்டை நாடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய கனடாவுக்கு வர்த்தக பேச்சு விவகாரத்தில் கடும் நெருக்கடி கொடுத்து வருகின்றார். கனடாவை அமெரிக்காவின் மற்றொரு மாகாணம் என்று கூட பேசி அந்நாட்டை ட்ரம்ப் சீண்டியிருந்தார். இந்த நிலையில் அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்கள் மீது கூடுதல் வரியை கனடா விதித்தது. இதனால் கடும் கோபமடைந்த ட்ரம்ப் கனடாவின் செயல் அப்பட்டமான விதிமீறல் என்றும் அந்த நாட்டுடனான வர்த்தக பேச்சு உடனடியாக ரத்து செய்யப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் ரஷ்யா இடையில் அமைதி ஏற்படுத்துவதற்கான முதற்கட்ட நேரடி அமைதி பேச்சுவார்த்தை துருக்கி நாட்டின் இஸ்தான்புல் நகரில் நடைபெற்றது. இதில் இரு நாட்டு அதிகாரிகளும் நேருக்கு நேர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இரண்டு மணி நேரத்துக்கும் குறைவாக நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் முக்கிய முடிவுகள் ஏதும் எடுக்கப்படவில்லை. இரு நாடுகளும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கைதிகளை பரிமாற்றிக்கொள்ள ஏற்றுக்கொண்டன. இதனைத் தொடர்ந்து கைதிகள் பரிமாற்றம் நடைபெற்றது. பேச்சுவார்த்தைக்கு இடையிலும் உக்ரைன் ரஷ்யா மோதல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மூன்று ஆண்டுகளை கடந்து போர் நீடித்து வரும் நிலையில் உக்ரைனுடன் தொடர்ந்து அமைதி பேச்சுவார்த்தை நடத்த தயார் என்று ரஷ்யா அதிபர் புதின் தெரிவித்துள்ளார். போரில் கொல்லப்பட்ட மூவாயிரத்துக்கும் அதிகமான உக்ரைன் ராணுவ வீரர்களின் உடல்களை ஒப்படைக்கவும் தயார் என்று புடின் தெரிவித்துள்ளார்.
பாகிஸ்தானின் ஹைபர் பக்துன்குவா மாகாணத்தில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் சிக்கி பதினோரு பேர் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹைபர் பக்துன்குவா மாகாணத்தில் பெய்த கனமழையால் அங்குள்ள ஸ்வாட் ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து சுமார் ஐம்பத்தி ஆறு வீடுகள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளன. இதில் மூன்று பெண்கள் மற்றும் நான்கு குழந்தைகள் உட்பட பதினோரு பேர் பலியாகியுள்ளனர். இந்நிலையில் அந்நாட்டின் தேசிய பேரிடர் மேலாண்மை வாரியம் இந்த வெள்ளத்தை மிகவும் அதிகம் என வகைப்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் பணிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் பெசாவர், ஜார்சத்தா மற்றும் நவ்சேரா ஆகிய நகரங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அடுத்த வாரத்துக்குள் காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கு சாத்தியம் உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் நெருங்கிவிட்டதாக தான் நம்புவதாகவும் ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். சம்பந்தப்பட்ட சிலரிடம் தான் போர் நிறுத்தம் குறித்து கலந்துரையாடியதாக ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் ஈரான் இடையே அமெரிக்காவின் தலையீட்டின் பேரில் போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ள நிலையில் காசாவிலும் போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என பல்வேறு நாடுகளும் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் மீதான சமீபத்திய தாக்குதல்களை ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி அணுகுண்டு தாக்குதல்களுடன் ஒப்பிட்டு பேசியமைக்கு ஜப்பான் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளது. நாகசாகி மேயர் உட்பட பல தலைவர்களும் குண்டுவெடிப்புகளின் கொடூரமான நினைவுகளை சுட்டிக்காட்டி தங்கள் கோபத்தை வெளிப்படுத்தினர். ட்ரம்பின் இந்த கருத்து அணுகுண்டு வீசப்பட்டதை நியாயப்படுத்துவதாக இருந்தால் குண்டுவீச்சுக்கு ஆளான நகரமாக தங்களுக்கு இது வருந்தத்தக்கது என்றார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஹிரோஷிமாவில் உயிர் பிழைத்தவர்களும் பொதுமக்களும் போராட்டம் நடத்தினர். ட்ரம்ப் தனது கருத்தை திரும்ப பெற வேண்டும் என்றும் அணு ஆயுத பயன்பாட்டை நியாயப்படுத்தும் எந்த அறிக்கையையும் நிராகரிப்பதாகவும் ஹிரோஷிமா சட்டமன்ற உறுப்பினர்கள் தீர்மானம் நிறைவேற்றினர். ஜப்பானின் தலைமை அமைச்சரவை செயலாளர் கயாஷி யோஷிமாசா அணுகுண்டுகள் குறித்த ஜப்பானின் நிலைப்பாட்டை அமெரிக்காவிடம் தொடர்ந்து தெரிவித்து வருவதாக கூறினார். நோபல் அமைதி பரிசு வென்ற அமைப்பின் இணைத் தலைவரும் அணுகுண்டு தாக்குதலில் உயிர் பிழைத்தவருமான மிமாகி தோகியூகி ட்ரம்பின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று விமர்சித்துள்ளார். முன்னதாக ட்ரம்ப் ஈரானின் மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீதான அமெரிக்க தாக்குதல்கள் இஸ்ரேல் ஈரான் போரை முடிவுக்கு கொண்டு வந்த ஹிரோஷிமா நாகசாகி அணுகுண்டு தாக்குதலை போன்றவை என்று குறிப்பிட்டதற்கே இவ்வாறு எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. அரபு அரசின் படைகள் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தில் ஒரு இலக்கை வெற்றிகரமாக தாக்கியுள்ளதாக ஏமன் ராணுவ செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் யாக்யா சாரி தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள பீர் சேவா பகுதியிலுள்ள ஒரு முக்கியமான இலக்கில் வெற்றிகரமான ஏவுகணை தாக்குதலை ஏமன் படைகளின் செய்தி தொடர்பாளர் நடத்தியுள்ளதாக ஜெனரல் யாக்யா சாரி அறிவித்துள்ளார்.
சோல்ஃபகர் ஏவுகணை பீர் ஷேவாவில் உள்ள ஒரு முக்கியமான இலக்கை துல்லியமாக தாக்கியது என்று அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த நடவடிக்கை முழுமையாக வெற்றிகரமாக முடிந்துள்ளது. கடந்த வாரம் டெல் அவிவ், ஹைஃபா மற்றும் பீர் ஷேவாவில் உள்ள இராணுவ மற்றும் மூலோபாய வசதிகளை குறிவைத்து ஏமன் ஏவுகணைகள் மற்றும் தாக்குதல் ட்ரோன்களை பயன்படுத்தி தாக்குதல்களை நடத்தியதாகவும் அவர் கூறினார். அனைத்து நடவடிக்கைகளும் அவற்றின் நோக்கம் கொண்ட முடிவுகளை அடைந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பாலஸ்தீன மக்களுக்கான மத, தார்மீக மற்றும் மனிதாபிமான கடமைகளில் ஏமனின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை யாக்யா சாரி மீண்டும் ஒருமுறை வலியுறுத்தியுள்ளார். காசா மக்களுக்கு ஆதரவளிப்பதிலிருந்து ஏமன் எப்பொழுதும் பின்வாங்காது என்றும் விலை அதிகமாக இருந்தாலும் கூட இது நடவாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிடம் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்திய I R G C செய்தி தொடர்பாளர் அவரது கண்களை திறந்து அவரது முட்டாள்தனமான அறிக்கைகள் மற்றும் ஒழுங்கற்ற நடத்தையை நிறுத்துமாறு அறிவுறுத்தினார். ஈரான் உடனான பனிரெண்டு நாள் போரின் போது ஏற்பட்ட கடுமையான தோல்வியால் தூண்டப்பட்ட முட்டாள்தனம் என்று ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படையின் செய்தி தொடர்பாளர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் சமீபத்திய கருத்துக்களை விவரித்தார். இன்று ஈரானில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மற்றும் தீர்க்கமான நாளை குறிக்கின்றது. உலகம் தேசிய ஒற்றுமை, மரியாதை மற்றும் எதிர்ப்பின் சக்தி வாய்ந்த காட்சியை கண்டது. இன்றைய விழாவில் பெருமளவில் கலந்து கொண்ட மக்கள் கூட்டம் எதிரிகளுக்கு வலிமையையும் ஈரானின் இறையாண்மைக்காக தியாகம் செய்தவர்களுக்கு மனமார்ந்த நன்றியையும் தெரிவிக்கின்றது. இஸ்ரேலிய ஆட்சியின் தாக்குதலில் தங்கள் தாயகத்தில் உயிரிழந்த ஈரானியர்களுக்காக நடத்தப்பட்ட புகழ்பெற்ற இறுதிச் சடங்கு விழாவை பற்றி அவர் குறிப்பிட்டிருந்தார். ட்ரம்பை நேரடியாக உரையாற்றிய I R G C செய்தி தொடர்பாளர் அவர் கண்களை திறந்து அவர் முட்டாள்தனமான அறிக்கைகள் மற்றும் ஒழுங்கற்ற நடத்தை நிறுத்துமாறு அறிவுறுத்துகிறோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பனிரெண்டு நாள் போரில் ஏற்பட்ட படுதோல்வி அவரை தெளிவாகவே திசை திருப்பி விட்டது. இது அவரது அளவிட முடியாத கோபங்களுக்கு வழிவகுத்தது என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் உடனான போரில் அமெரிக்காவிடம் இஸ்ரேல் ஓடியதாக ஈரான் அமைச்சர் விமர்சித்துள்ளார். ஈரான் தலைமை மதகுரு அயத்துல்லா கமேனி நன்றியற்றவர் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விமர்சித்த நிலையில் ட்ரம்பின் கூற்றை திரும்ப பெறுமாறு ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்ஷி தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் பக்கத்தில் அப்பாஸ் அராக்ஷி கூறியதாவது: ஓர் ஒப்பந்தத்தை அவர் உண்மையாக விரும்பினால் ஈரான் மதகுரு கமேனிக்கு எதிராக அவமரியாதையான மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாத பேச்சை ஒதுக்கி வைக்க வேண்டும். அவரின் லட்சக்கணக்கான ஆதரவாளர்களை காயப்படுத்துவதையும் நிறுத்த வேண்டும். ஈரானின் ஏவுகணைகளால் தரைமட்டமாக்கப்படுவதை விரும்பாத இஸ்ரேல் அமெரிக்காவிடம் ஓடுவதை தவிர அவர்களுக்கு வேறு வழியில்லை. அதனை வெளிக்கொண்டு வந்த ஈரானிய மக்கள் மற்ற அச்சுறுத்தல்களையோ அவமதிப்புகளையோ ஏற்றுக்கொள்ள வேண்டாம். ஈரானிடம் ஏதேனும் தவறிழைக்கப்பட்டால் அதன் உண்மையான திறன்களை வெளிப்படுத்தவும் தயங்க மாட்டோம். ஆகையால் மரியாதை கொடுக்கப்பட்டு மரியாதை பெறப்படுகிறது என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஈரான் போரை நிறுத்தியதாக ட்ரம்பை டாடி என்று நேட்டோ அமைப்பின் பொதுச் செயலாளர் மார்க் ரூடே கேலி செய்திருந்தார். அதனை குறிப்பிட்டுத்தான் இஸ்ரேலை அப்பாஸ் விமர்சித்துள்ளார். எகிப்து நாட்டின் மினோஃபியா மாகாணம் அர்பல் சன்பாஷா கிராமத்தில் இருந்து இருபத்தி இரண்டு தொழிலாளர்களை ஏற்றிக்கொண்டு நேற்று காலை பஸ் சென்று கொண்டிருந்தது. அஸ்மன் என்ற பகுதியில் சென்றபோது சாலையில் எதிரே வேகமாக வந்த லாரி பஸ் மீது மோதியது. இந்த கோர விபத்தில் பஸ்ஸில் பயணம் செய்த பத்தொன்பது பேர் உடல் நசுங்கி உயிரிழந்தனர். மேலும் மூன்று பேர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். பாகிஸ்தானி ஹைபர் பக்துன்குவா மாகாணத்தில் நடைபெற்ற மோட்டார் ஷெல் தாக்குதலில் ஐந்து குழந்தைகள் உட்பட பதினான்கு பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குர்ராம் மாவட்டத்தில் உள்ள காச்சி கமார் கிராமத்தில் உள்ள ஒரு வீட்டின் மீது இன்று ஷெல் குண்டு விழுந்து வெடித்துள்ளது. இந்த தாக்குதலில் அந்த வீட்டின் பாதிக்கும் மேற்பட்ட பகுதி பழுத்து சேதமடைந்து இடிந்த நிலையில் ஐந்து முதல் பதினோரு வயதுடைய ஐந்து குழந்தைகள் உட்பட பதினான்கு பேர் படுகாயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதையடுத்து சேதமடைந்த வீட்டில் இருந்து படுகாயமடைந்தவர்களை மீட்ட கிராமவாசிகள் உடனடியாக மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இந்த தாக்குதல் நடைபெற்ற பகுதி ஆப்கானிஸ்தான் நாட்டுடனான எல்லையில் அமைந்துள்ளது. இருப்பினும் அந்த ஷெல் குண்டு அடையாளம் கண்டுபிடிக்கப்படாத இடத்திலிருந்து ஏவப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.